ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா அம்முவை பாருங்கள் என்ன பண்ணுறான்னு மட்டும் பாருங்கள். மீன் அடுப்பில் பொரிச்சிட்டு இருக்க இருக்க பின்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி பின்னாடி முன்னாடி சுற்றிக்கிட்டே இருந்தேன். ஃப்ரெண்ட்ஸ், அவளுக்கு மீன் குழம்புல போட்டாலாம் பிடிக்காது. வறுத்து ஃபஸ்ட்டு வறுத்தோன்னே ஃபஸ்ட்டு பீஸு மேடத்துக்கு எடுத்து வச்சிடணும், எடுத்து கொடுத்துடணும். அதையும் வச்சு ஆற வச்சு முள்ளெல்லாம் எடுத்துட்டு இப்படி முள்ளெல்லாம் ரிமூவ் பண்ணிடணும். மேடத்துக்கு எடுத்துட்டு வெறும் சதை மட்டும்தான் கொடுக்கணும். ஆனால் பாருங்கள், இவ இவ்வளோ பக்கத்தில் தான் உட்காந்து சாப்பிட்றா. இங்கே பாருங்கள், இவங்க ரெண்டு பேரும் பேசாமல் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கறி தான் பிடிக்கும், மீனை விட கறி தான் பிடிக்கும். ராஜா மட்டும் கொஞ்சம் போப்பை பிடிப்பா, ஆனால் வந்து சாப்பிட மாட்டா. ஃப்ரெண்ட்ஸ், அவ பார்த்துட்டே இருக்கிறத பாருங்கள். அவளுக்கு என்ன கொடுக்குறாங்க, நம்மளுக்கு ஒன்றுமே கொடுக்கலையே அப்படியே ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அந்த மாதிரி பாருங்கள், இவ்வளோ அழகாக சாப்பிடுவான்னு. எல்லா பூனையும் பச்சை மீன் சாப்பிட்றத நான் பார்த்துருக்குறேன். ஆனால் இவளுக்கு பச்சை மீன் வச்சா பிடிக்கவே பிடிக்காது. இப்படி வறுத்து நல்லா மிளகாப்பொடி, உப்பு, மஞ்சப்பொடி எல்லாம் போட்டு பொரித்து கொடுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி தான் சாப்பிடுவான் மேடம். 2 பீஸ் சாப்பிட்டாச்சு. அது மாதிரி முட்டை பார்த்தீங்கன்னா ஆம்லெட் போட்டு கொடுக்கணும். முட்டை அங்கேருந்து வாங்கிட்டு வர்றப்பே பார்த்துருவா. பாருங்க, சாப்பிட்டு முடிச்சாச்சு. அம்மு, அம்முக்குட்டி, அம்முக்குட்டி போதுமா? இங்கே பாரு, அம்மா பாரு, போதுமா? அம்மு, ஒரு சவுண்ட் இல்லைங்க. மீன் சாப்பிடு வரைக்கும் என்னை யாருன்னே தெரியாது அவளுக்கு. சாப்பிட்டு முடிஞ்சுதா அம்மு? ஆ, முள் வேணுமா? அத்தி முள் சாப்பிடக்கூடாது. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோதான் எடுத்தோம். நிறைய கிடக்குது அங்கே மாங்காய். ஆனால் வந்து அங்கே மரம் வெட்டுறவங்க விடவே மாட்டேங்கிறாங்க எடுக்கிறதுக்கு. அந்த சார் சொல்லிட்டாரு, நீங்கள் எவ்வளோ வேணாலும் எடுத்துகிட்டு போய்க்கிங்க அப்படின்னு. ஆனால் அவங்க வந்து எங்களையெல்லாம் துரத்திட்டாங்க. சரி, கிடைச்ச வரைக்கும் லாபம் அப்படின்னு நினச்சிட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் மட்டும் எடுத்துகிட்டு வரல, பக்கத்தில் இருக்க 2-3 பார்ட்டிகளை எல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டேன். கூட்டிகிட்டு போய் எல்லோரும் சேர்ந்து நிறைய எடுத்தேன். அவங்க இவ்வளோ, நான் இவ்வளோ எடுத்தேன், அவங்கெல்லாம் நிறைய நிறைய எடுத்தாங்க. நான் சின்ன பை தான் கொண்டு போயிருந்தேன், அது இவ்வளோ தான் கிடச்சிது. இருந்தது பரவாயில்ல, இது கிடச்சதே பெரிய விஷயம் தானே ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி மாங்காயெல்லாம் பக்கத்தில் யாராவது எடுத்தா மரம் தரிச்சாங்கன்னா அங்கே போய் வாங்கிக்கிங்க ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் friends. Okay, bye bye, see you.